இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு.
யாரா நீ குறுக்க? எங்கேயா போற? ஊருக்கு தான்.
ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
பிரைவேட் பஸ் ஃபீல்டில் தரமான சம்பவங்கள் பண்ணுறதுனா ரீசெண்ட் டைம்ஸில் ஷியாமோலி பண்ணிட்டு இருக்காங்க. புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் தமிழ்நாடு மதுரையிலேருந்து ஹைதராபாத்க்கான ஒரு வால்வோ சர்வீஸை ஆரம்பிச்சிருக்காங்க. சில்லுன்னு ஒரு சர்பத்தை குடிச்சிட்டு அதே பஸ்ஸில் நம்ம ஹைதராபாத் பயணத்தை தொடங்கணும். உள்ளே போய் பார்த்தா எப்பயும் எல்லா பஸ்லையும் வழக்கம் போல் இவங்க கொடுக்குற மாதிரி சூப்பர் இன்டீரியர்ஸ். காரணம் என்னன்னா ஒவ்வொரு ட்ரிப் முடிஞ்ச உடனேயும் கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணிடுவாங்க. அண்ட் பஸ்லையும் வழக்கம் போல் பில்லோஸு பெட்ஷீட்ஸும் தரம் பண்ணியிருந்தாங்க. மதுரை அவுட்ரு போனதுக்கப்புறம் சில்லுன்னு கிளைமேட் மாதிரி மழை சும்மா வெளுத்து வாங்குச்சு. அந்த மழையை விட முடியுமா? கேபின் ரைடில் போய் அதையும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். வால்வோடைய செய்கையும் தரமாக இருந்துச்சு. கேபின் ரைட்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் சன் செட் ஆனதுக்கப்புறம் உள்ளே போனால் அரை லிட்டர் வாட்டர் பாட்டில், ஷியாமோலியோட ஸ்நாக்ஸ் டப்பான்னு எல்லாம் கரெக்டாக கொடுத்தாங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு மதுரையிலேருந்து ஹைதராபாத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணாங்க. சேலம் தாண்டி ஓமலூர் ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு டின்னர் பிரேக் கொடுத்தாங்க. இவங்க அந்த ஜேர்னியில் கொடுத்த ஒவ்வொரு ஹோட்டல் ஸ்டாப்புமே நல்லா ப்ரீமியமாக இருந்துச்சு. சூப்பரான கடையில் சூப்பராக ஒரு டின்னர் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம குரூ அண்ணன்களுக்கு வீடியோவில் ஒரு இன்ட்ரோ போட்டுட்டு உள்ளே போய் நான் தூங்க ஆரம்பிச்சாச்சு. பெங்களூர் தாண்டி தான் வெளியில் வந்தேன். பெங்களூர் தாண்டி வெளியில் வந்தால் அந்த வால்வோட ஆட்டம் தொடர்ந்துட்டே இருந்துச்சுங்க. செமையான ஓவர் டெக்ஸ்லாம் நிறைய மாட்டுச்சு. அந்த ஓவர் டெக்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிட்டு உள்ளே போய் தூங்கினது தான். அடுத்த நாள் காலையில் முடிச்சு பார்த்தேன். ஹைதராபாத்தோட அவுட்டரே ரீச் பண்ணிட்டோம். டக்குன்னு வந்து பக்கத்தில் அண்ணன் பார்த்தீங்கன்னா மைக் எடுத்து இந்த இடம் வந்துட்டோம், இறங்குறவங்க இறங்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் புரிஞ்சுது இதோட வந்து ட்ராப் பாயிண்ட்லாம் முடியுது. இங்கேருந்து சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ஷியாமோலி அவங்களே வந்து பிக்கப் வேன்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு. செம்ம சூப்பரான சர்வீஸுங்க. நம்ம மதுரை, திண்டுக்கல், கரூர் சைடு, சேலம் சைடு இருந்து ஹைதராபாத் வர மாதிரி இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.